அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel Femina cooking lifestyle. Today recipe mutton ஈரல் கிரேவி. சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ற மாதிரி இந்த ஹெல்த்தியான ஈரல் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கால் கிலோ வரளவுக்கு நான் மட்டன் ஈரல் எடுத்திருக்கேன். இது ரொம்ப ஹார்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இது சாப்பிட மாட்டாங்க. இந்த ஈரலை வந்து நம்ம சாஃப்ட் ஆக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் பிளட்லாம் போகிற மாதிரி நான் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டாவது தாட்டி ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வர அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு நான் வினிகர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேன். இதை பேஸ்ட் பண்ணிவிட்டு இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் இந்த மாதிரி வரணும். இந்த டைமில் வந்து ஒன்றரை ஸ்பூன் வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு ஸ்மெல் நல்லா போனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்துகிட்டு இந்த மாதிரி அதையுமே வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா அதையுமே கலந்து விட்டுருங்க. பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். ஈரலை வந்து நம்ம வினிகரில் சேர்க்கறதுனால நல்லாவே அது சாஃப்ட் ஆயிரும். இப்போ அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இன்னொரு தாட்டி அதை நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வர அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறலாம். தயிரை சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம க்ளீன் பண்ண ஈரலை இப்போ சேர்த்துக்கிறலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை கிளாஸ் வர அளவுக்கு இதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன் ஈரல் வேகிறதுக்கு. இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை மூடி போட்டு விட்டுறலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஒரு கிரேவி பதத்துக்கு வரும். இந்த டைமில் வந்து கால் டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி வர அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு கைப்பிடி வர அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா இதை மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு ஒரு நிமிஷம் இதை மூடி போட்டு வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பார்க்கவே நல்லா டெம்ட் ஆகிற அளவுக்கு ஹெல்த்தியான ஈரல் கிரேவி ரெடி. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.